சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குது. வணக்கம் நண்பர்களே, துளாராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். துலா ராசியில சித்திரை நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதமும், சுவாதி நட்சத்திரத்தோட அனைத்து பாதமும், விசாகம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கியிருக்குது. துலா ராசி கால புருஷனோட அங்கமைப்புல அடிவயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய மூன்றாவது சரராசி. இது ஒரு சுபராசி. அழகுக்கு, கலை உணர்ச்சிக்கு, இதுக்கு எல்லாமே சொந்தக்காரங்களா இருக்கக்கூடிய சுக்கிரன் அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய நீங்க அழகுலையும் கலை உணர்ச்சிகளையும் சிறந்தவங்களா இருப்பாங்க. மத்தவங்கள விட உங்களுக்கு கூடுதல் அழகுங்கிறது அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி ரொம்ப அழகான தோற்றம் இருந்தாலும் ஆடை அணிகளையும் அணிகிறதுலையும் தலையை விதவிதமா அலங்காரம் செஞ்சு கொள்றதையும் அலாதி பிரியம் கொண்டவங்க தான் இந்த துளாராசி அன்பர்கள். கூடவே நீதி தேவன் வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான் துலா ராசியில உச்சமா இருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. இந்த இடத்துலயே சூரியன் நீச்சமும் அடைகிறதால நாட்டு நிர்வாகத்துல எவ்வளவு திறமை இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அவ்வளவு திறமை இருக்கிறதில்ல. அதே மாதிரி மனித நேயத்தோட பழகுவாங்க. சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி எல்லார்கிட்டையும் சமமா பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. சின்ன வயசுல சின்ன சின்ன கண்டம் ஏற்பட்டாலுமே பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. மூக்கு மூலியமா பார்க்க அழகா தோற்றளிப்பாங்க. உதடு கூட இவங்களுக்கு அழகா அமைஞ்சிருக்கும். துலா ராசியில பிறந்தவங்க நேர்மையா இருக்கணும்னு விரும்புவாங்க. இவங்கள மாதிரி மத்தவங்களும் நீதி நேர்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க தான். துலா ராசிக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியா செவ்வாய் இருக்கிறதால மனசுல என்ன தோணுதோ அதை உடனே பேசிடுவாங்க. பொய் சொன்னாலும் பொருந்து சொல்ல தெரியாத விளைக்கக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய மாதங்கள் சரி வாரங்களும் சரி எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையிலும் தொடர்ந்து நீங்க பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துளாராசி அன்பர்கள் இந்த வாரங்கள்ல எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுது, தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப நீங்க செயல்படக்கூடிய வாரம்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு நல்ல நண்பர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த நண்பன் மூலமாகவே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்பு பெறுவீங்க. வியாபார ரீதியாகவும் பல சிக்கல்களை நீங்க தகர்த்தெறியக்கூடிய நேரம். தொழில இருந்துட்டு வந்து இடையூறு விலகினாலுமே வியாபாரம் பார்க்கிறப்ப இந்த வாரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நவீன பொருள் வாங்கணுங்கிற ஒரு அக்கறை மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஆனா நீங்க எந்த காரணத்தை கொண்டும் இந்த மாசத்துலயும் சரி இந்த வாரத்துலயும் சரி ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. அடுத்து உங்க பேச்சு கேட்டு தொழில் விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் அகலக்கால் வைக்காம இருக்கிறது நல்லது. குடும்ப தேவைக்காக கொஞ்சம் வங்கி சேமிப்பு நீங்க உயர்த்திட்டு வர்றது நல்லது. சேமிக்கிற பழக்கத்தை நீங்க எப்பயும் வச்சிருக்கிறது நல்லது. தொழில நேர்மையை கடைபிடிச்சிட்டு வாங்க. குறுக்கு வழியை நீங்க கடைபிடிக்கிறத தவிர்க்கிறது நல்லது. கமிஷன் வருதுங்கிறதுக்காக நீங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்யாம இருக்கிறது நல்லது. பின்னாடி பல பாதிப்புகள் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் நேர்மையா நடந்துக்கிறதும் நேர்முறையா சிந்திக்கிறதும் நல்லது.
அதே மாதிரி அரசு பணியாளர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இருந்தாலும் துளாராசி அன்பர்கள் நீங்க கொஞ்சம் வாகனங்களை போகும்போது கவனமா இருந்துட்டு வாங்க. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் நீங்க நிதானமா செயல்படுறதும், நீங்க வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் போது தேவையான பயணமா இருந்தா மட்டும் அந்த பயணத்தை நீங்க மேற்கொண்டு வாங்க. மேலுமே சூரியன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால நீங்க பல வகையிலும் பாடங்களை கத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில ஏற்பட்டிருந்த பிரச்சனையால மனசு கொஞ்சம் சங்கடப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. நெருக்கமான நண்பர்களே உங்களுக்கு பல பாதிப்புகளை தந்துட்டு இருக்கிறாங்க. இதனால நீங்க மனம் வருந்தி தான் இருந்துட்டு இருக்கிறீங்க. இதனால இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நீங்கணும்னா, மன அழுத்தத்திலிருந்து நீங்கணும்னா தொடர்ந்து நீங்க ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வரதும், யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது நல்லது. மூடு கூடுமான வரைக்குமே நீங்க ஆன்மீக வழியில பயணத்தை மேற்கொண்டு வாங்க. அடிக்கடி கோவிலுக்கு சென்று வாங்க. இதனால மனசுல ஒரு அமைதி ஏற்படும். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால உங்களுக்கு பல சிறப்பான பலன் இருந்தாலுமே திருமண பேச்சுவார்த்தைங்கிறது கொஞ்சம் நீங்க இந்த மாசத்துல தள்ளி போறது நல்லது. அப்படி மீறி நீங்க பேச்சுவார்த்தை ஈடுபட்டாலும் சின்ன சின்ன சிக்கல் உண்டாக்கிட்டு தான் இருக்கும். ஐடி மாதிரியான துறையில வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தா இந்த மாதம் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டிய மாதம். இளம் தம்பதிகளா இருக்கக்கூடியவங்க புரிந்துணர்வு இல்லாம நீங்க செயல்படுறதை தவிர்த்துடுங்க. இது பின்னாடி கொஞ்சம் பிரச்சனை உண்டு பண்ணலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவா உங்களுடைய துணை கிட்ட பகிர்ந்துக்க பாருங்க. புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால நிலம் வாங்கக்கூடிய வா யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. புதுசா வீடு கட்டுறதுக்கும் நீங்க திட்டமிடலாம். அதே மாதிரி பிள்ளைகளோட கல்விக்காக கொஞ்சம் நீங்க செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும், பிள்ளைகள் அதே மாதிரி கல்வி க பயிலக்கூடிய பிள்ளைகளா இருந்தா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. குரு எட்டாம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால தொழில் மாதிரியான வளர்ச்சி உங்களுக்கு மேன்மை தான் அடையும். வியாபாரம் உங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். எந்த அளவுக்கு லாபம் இருக்குதோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன செலவு உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். சுக்கிரன் எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால பிரிஞ்சு போன உறவு கூட இனி உங்களை தேடி வருவாங்க. சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால விவசாயம் மாதிரியான துறையில இருக்கக்கூடியவங்க அதிக அக்கறை காட்டி உங்களுடைய தொழிலை செஞ்சுட்டு வாங்க. தோப்பு குத்தகை எடுத்துட்டு இருக்கக்கூடியவங்க, விவசாயம் மாதிரியான செஞ்சுட்டு வரவங்களுக்கு வருமானம் பெருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. நீங்க முடிஞ்ச வரைக்கும் பொறுமையோடையும் நிதானத்தோடையும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அணுகிறது நல்லது. குடும்ப பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்களில் அமைஞ்சிருக்குது. கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால வரவுக்கு மேல செலவு வந்து உங்களை கொஞ்சம் திணறடிக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. அதனால நீங்க எப்போதுமே சேமிக்கிற பழக்கம் மட்டும் உங்ககிட்ட இருந்துட்டா எந்த ஒரு செலவு பிரச்சனை இருந்தாலுமே அதை சமாளிக்க முடியும். ஆரோக்கியம் பார்க்கிறப்ப அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனை உண்டாகலாம். மன அழுத்தம் இருந்துகிட்டே தான் இருக்குது. தனிப்பட்ட வாழ்க்கையில சில விரும்பத்தகாத நிகழ்ச்சிகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இதனால மன அழுத்தம், மன பாதிப்பு இதையெல்லாம் உங்க மனசை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளியே வாங்க. முடிஞ்ச வரைக்குமே நீங்க யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வர்றதும், கடவுள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் மனசுக்கு அமைதி கொண்டு வந்து தரும். பொதுவா மத்தவங்களோட பழகும்போது நீங்க கோபத்தை வெளிப்படுத்தாம இருக்கிறது நல்லது. அது பின்னாடி கொஞ்சம் சர்ச்சையை உண்டு பண்ணலாம். அதனால கோபத்தை கட்டுப்படுத்துங்க, வாக்குவாதங்களை ஈடுபடாதீங்க. குடும்ப உறுப்பினர்களா இருந்தாலுமே நல்ல புரிந்துணர்வு இருக்கிறது அவசியம்.
புனித தலங்களுக்கு போயிட்டு வாங்க. நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளும் போது தேவையா இருந்தால் மட்டும் நீங்க அந்த பயணங்களை மேற்கொள்றது நல்லது. குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப அது சந்தோஷமா தான் இருக்கும். அதே மாதிரி உங்க துணையோட கொஞ்சம் தவறான புரிந்துணர்வை நீங்க உண்டாக்கிக்கலாம். அதனால உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களும் சரி, அவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களும் நீங்க தெள்ள தெளிவா பகிர்ந்து கொள்றது நல்லது. இதனால தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமைங்கிறது அதிகரிக்கும். நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப கொஞ்சம் நீங்க பார்த்து செலவு செய்யக்கூடிய காலகட்டம் தான். பொருளாதார நிலை மிதமாக தான் இருக்குது. நிர்வாகத்திறனை தொடர்ந்து வளர்த்துட்டு வாங்க. வாழ்க்கை துணை, கூட்டாளிகள் மூலமா கூட உங்களுக்கு இந்த மாசத்துல பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்து மாதிரியான பிரச்சனை தீர்ந்து உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமையும். உத்தியோகம் பார்க்குறப்ப உங்க முன்னேற்றமான சூழ்நிலை தான். சக பணியாளர்களோட மட்டும் நீங்க அதிகாரம் செலுத்தக்கூடிய போக்கை தவிர்த்துட்டு வாங்க. பணியிடத்துல எதிர்பாராத விஷயத்துல உங்களை தூண்ட செய்வாங்க. இது எல்லாமே தவிர்த்துட்டு வாங்க. குழுமான வரைக்குமே தொழில் வல்லுநர்களோட நீங்க நல்ல பலனை ஏற்படுத்தி கொள்றது நல்லது. சக பணியாளர்கிட்டையும் நீங்க உறவா வலுப்படுத்திக் கொள்ள பாருங்க. சிறந்த ஒரு வழிகாட்டுதலை பெற்றுட்டீங்கன்னா இந்த மாதங்கள்ல நீங்க செஞ்சிருக்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் வெற்றி பெறும். கூடவே சாதுரியமான பேச்சு தான் உங்களுக்கு முக்கியம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு இந்த மாசம் உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. துளாராசிக்காரங்களால சில நேரங்கள் சக பணியாளர்களால பிரச்சனை சந்திக்கலாம். அதனால நீங்க எச்சரிக்கையா இருந்து செயல்பட்டு வாங்க. தொழில் செய்யக்கூடிய துளாராசிக்காரங்க தொழில அதிகாரம் செலுத்தக்கூடிய போக்கு கொஞ்சம் விட்டுட்டு வர்றது நல்லது. சாதுரியமா செயல்பட்டு வாங்க. தொழில நேர்மையா நடந்துட்டு வாங்க. உங்களுக்கு வெற்றிங்கிறது ஒரு படி உயரவே கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வணிகம் நல்ல முறையில் நடக்கும். வணிகத்துல இந்த மாதம் இரண்டாவது பாதியில சிறப்பான பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே ராசி அதிபதி சுக்கிரன் இந்த மாசத்துல கொஞ்சம் பலவீனமா இருக்கிறதால கொஞ்சம் உங்களுக்கு அப்பப்ப உடல் சார்ந்த பிரச்சனை ஏற்படலாம். பணியில மன அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க நல்ல ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொள்றதும் முறையான உணவு பழக்கத்தை நேரத்துக்கு சாப்பிட்டு வர்றது நல்லது. சின்ன விபத்து ஏற்படுறதோ காயம் ஏற்படுறதோ ஏற்படலாங்கிறதால வாகனம் ஓட்டிட்டு போறப்ப கவனமா இருந்துட்டு வாங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் இந்த மாசம் கலவையான பலன் தான். தன்னம்பிக்கை உங்க மனசுல குறையிற மாதிரி தெரியுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய செயல்களை செஞ்சுட்டு வாங்க. ஞாபக சக்தி பெருக்கக்கூடிய வாய்ப்பும் நினை நினைவு திறனை அதிகரிக்க செய்யக்கூடிய பயிற்சிகளும் செஞ்சுட்டு வர்றது உங்க படிப்புல ஒரு நல்ல வாய்ப்பு கொண்டு வந்து தரும். இடம் மாறக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான துளாராசி மாணவர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கடவுள் நம்பிக்கை உங்க மனசுல கூடும். கல்வியில நாட்டை அதிகரிக்கும். ஆசிரியர்களோட வழிகாட்டுதல்களை பின்பற்றிட்டு வரதும் ஆசிரியர்களோட இணைந்து செயல்படுறதும் உங்களுக்கு பல வகையிலும் படிப்பு ரீதியா வெற்றிங்கிறது கிடைக்கும். அடுத்தவங்களை அனுசரிச்சுட்டு போகிறது தான் உங்களுக்கு இந்த வாரங்கள சிறப்பான பலனை. எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால உங்களுக்கு பின்வரக்கூடிய காலங்கள் நன்மை தான் உண்டாகும். ஆன்மீக பணியில உங்க மனசுல நாட்டை அதிகரிக்கும். பண வரத்துங்கிறது கூடும். இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த எதிர்ப்புகள் இனி மறைய ஆரம்பிக்கும். பகை பாராட்டினவங்க கூட பகையை மறந்து இனி உங்க கூட நண்பர்களா மாற முயற்சி செய்வாங்க. ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருந்த பிரச்சனை இனி குறைய ஆரம்பிக்கும். எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் இனி வரக்கூடிய காலங்கள்ல பிறக்க போகுது. வாக்கு வன்மையால காரியங்கள அனுகூலம் ஏற்பட போகுது. இருந்தாலும் நீங்க முறையா நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு வர்றது நல்லது. வாகனம், வீடு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அப்பப்போ செலவு ஏற்படலாம்.
கூடுமான வரைக்குமே அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடுறதை தவிர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி முன்ஜாமீன் கையெழுத்து போடுறதையும் தவிர்க்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமா இல்லைனாலுமே லாபத்துக்கு எந்த குறைவுமே இருக்காது. புதுசா ஆர்டர்கள் கிடைக்கும். பங்குதாரர்களோடு இருந்துட்டு இருந்த பிரச்சனையும் நீங்கும். தடை தாமதம் இது எல்லாமே கூடுதல் உழைப்பு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி தான். பெண்களா இருக்கக்கூடியவங்க பேச்சுல நீங்க சாமர்த்தியத்தை கூட்டுறதுனால சாதுரியமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து நீங்க நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திறமையான பேச்சு மட்டும்தான் உங்களுக்கு முக்கியம். எதிர்த்து செயல்பட்டவங்க கூட விலகி சென்று போயிடுவாங்க. தெய்வ பிரார்த்தனை உங்க மனசுக்கு நிம்மதியையும் ஆறுதலையும் கொண்டு வந்து தரும். பண வரத்தும் கூடுதலாக தான் அமையும். அரசாங்க காரியங்கள் கூட சாதகமான பலனை கொண்டு வந்து தரும். வெள்ளிக்கிழமை ஆனா மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துல